என்ன பெரிய அவமானம். Technology, see you you can't fight with technology. நீங்க வந்து மாமியாரோட சண்டை போடலாம், நீங்க வீட்டுக்கார அம்மாவோட சண்டை போடலாம், ஆபீஸ்ல பாஸோட சண்டை போடலாம், பிள்ளைங்களோட சண்டை போடலாம், யாரோட கூட சண்டை, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கூட சண்டை போட்டு ஒருவேளை ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம். டெக்னாலஜியோட சண்டை போட்டு யாரும் ஜெயிக்க முடியாது. அதனால் adapting yourself to the changing world, அதுதான் நமக்கு தேவை. நான் ரொம்ப உறுதியா இருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், நான் ரொம்ப பெரிய ஆளு, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, இது எதுவும் நம்ம கூட வராது. நமக்கு கூட வருகிற ஒரே விஷயம், are you adaptable? உன்னால் உன்னை மாற்றிக்கொள்ள முடிகிறதா? இப்போ எவ்வளவோ வீட்டுல மா மாற்றம் தேவையா இருக்கிற பருவங்கள் வந்துகிட்டே இருக்கும். உறவுகளில் நம்ம எவ்வளவு மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்ம உறவுகளில் நம்ம பார்க்க வளர்ந்த பையன்தான் இது வந்து ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் அதை ஜாகிரதையா செய்வாங்க. பையன் என்ன சொல்றான்றதை வச்சுக்கிட்டே அவன் என்ன சொல்ல வரான்றது அவங்களுக்கு தெரியும். அஞ்சு வயசுல பையன் அம்மாவை பார்த்து அம்மா I love யூமா அப்படின்னா அம்மா என்ன சொல்லுவார்? I love you too darling, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணா, I love you அப்படின்னு அம்மா பதில் சொல்லுவான். இந்த பையனே பதினஞ்சு வயசுல வந்து அம்மா I love யூமா, என்கிட்ட காசு இல்லை கேட்காது, என்கிட்ட இல்லவே இல்லை, நான் எதுவும் தர்றதாவும் இல்லை. பையனுக்கு இருபத்தி ஏழு வயசாச்சு, அவன் அம்மாவை பார்க்க வரான். அம்மா I love you so மச்மா, அந்த பொண்ணு சரியில்லைம்மா, எனக்கு நான் சொல்லிட்டேன் இப்பவே, நான் சொல்றதை நீ கேட்டா கேளு, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு சரி வர மாட்டா. இது சொன்னா பையனுக்கு இருபத்தேழு வயசுன்னு அர்த்தம். இப்ப பையனுக்கே ஒரு நாற்பது வயசாச்சு, அம்மாவை பார்க்க வரான், அப்படியே பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கான். அம்மா I love you so மச்மா, நான் தான் அப்பவே சொன்னேன்டா அந்த பொண்ணு சரியில்லைன்னு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்கிட்ட இது குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு, அப்ப சொன்ன போல நீ கேட்கல, இப்ப வந்து உட்காந்து அழு அப்படின்னு பதில் சொல்லுவான். இப்ப அம்மாவுக்கே ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பையனுக்கு ஆயிருக்கும் அறுபது வயசுக்கு மேல. அவன் அம்மாவை பார்க்க வரான், அம்மா I love யூமா, நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன்ப்பா, உங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு, நான் எதுலயும் கையெழுத்து போட மாட்டேன். இப்ப அவன் அஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிச்சு ஒரே விஷயத்தை தான் சொன்னான், I love you, I love you, I love you. ஆனா ஒவ்வொரு முறை சொல்லுவதற்கும் வேறு வேறு பொருட்கள் உண்டு நண்பர்களே. அதுதான் உறவு, அது அப்படித்தான் இருக்கும். அதை பார்த்து கொண்டு கொதித்து கொதித்து நம்முடைய பிபியை ஏற்றி கொள்வதனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. அது அப்படித்தான் இருக்கும் என்று ஏற்றுக்கொண்டு நம்ம அடாப்டபிளா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இது பெரிய சுமைகளை நமக்கு தராது. ஓ, ஒரு நாள் கூட என்ன பார்த்து என்னம்மா இருமுறியம்மான்னு கேட்டதே இல்லை. அவ இரும்பு கூட இல்ல அப்படின்னா உடனே போய் ஐயோ சிக் என்னாச்சு என்னாச்சுன்னு பதறானே மனைவியை பார்த்துன்னா உறவுகள் அப்படித்தான் இருக்கும்.
நம்முடைய எதிர்பார்ப்புகளை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு நம்முடைய மனசை மலர்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். Be adaptable. நீங்க பத்து வயசுல பிள்ளைய நடத்தின மாதிரி முப்பது வயசுல உங்களால் நடத்த முடியாது. அவனும் உங்களை அப்படி நடத்த மாட்டான். கணவன் மனைவி உறவு என்பதும் பருவத்துக்கு பருவம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆரம்பத்துல அவ்வளவு பேசிக்கிட்டே இருப்பாங்க கணவனும் மனைவியும். பேச்சு பேச்சு பேச்சு, வற்றாத பேச்சு, சொல்லாமலே இருக்க முடியாது எந்த விஷயத்தையும் அந்த வீட்டுக்கார மாட்டான். அவ அவங்களுக்கும் அப்படித்தான் எல்லாத்தையும் கணவன்ட்டு சொல்லணும். அவங்க அப்பா அம்மாவை பத்தி ஏதாவது குறை இருந்தா கூட அதை கணவன்ட்டு அவ சொல்லிட்டே இருப்பா. ஏன்னா அவன்கிட்ட சொல்லாம இருக்கவே முடியாது. ஆனா ஒரு பருவத்துக்கு பிறகு அது கொஞ்சம் அப்படியே விலகும், லேசா விலகும். அவங்க அவர் பிஸி ஆயிடுவார், இந்த அம்மா பிஸி ஆயிடும். அவர் தொழில், வியாபாரம், ஃப்ரெண்ட்ஸ், அது இது, இந்த அம்மாவுக்கு வந்து வீட்டு வேலைகள், இப்படி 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 அந்த கேப் கொஞ்சம் வந்துடும். அந்த அந்த கேப்பை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம குறைக்கணும்னு நினைக்க நினைக்க ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அந்த கேப் விரிஞ்சிக்கிட்டே போகும். ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் இருக்கிற போது கணவன் நினைப்பான், she is a stranger, எனக்கு இவ யாருன்னு தெரியாதுன்னு நினைப்பான். இவளை எனக்கு அறிமுகமே இல்லைன்னு கணவன் நினைப்பான். அப்படி விலகிட்டா போகும். ஆனா அவங்களுக்கே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிரளய காலத்தில் எறும்புகள் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுமோ அது மாதிரி உறவுகள் வேற எதுவும் இருக்காது. ஏன்னா அவங்களை விட பெரியவங்க எல்லாம் இப்ப இருக்க மாட்டாங்க. பிள்ளைகள் அவரவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது ஒருவரை ஒருவர் திரும்பவும் இவர்கள் பற்றி கொள்ளுவார்கள். இருபது வயசுல எப்படி ஆரம்பிச்சதோ அது திரும்பவும் அறுபது அறுபத்தஞ்சு வயசுல ஆஹ் ஒன்றாக இணையும். உறவுகளினுடைய டைமென்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். நாம தான் நம்மளை அடாப்டபிளா வச்சுக்கணும். எனக்கு இது தெரியாது, எனக்கு புரியாது. பெண்களுக்கு அது இன்னமுமே ரொம்ப ஜாஸ்தி. அந்த பையன் சொல்லுவான், எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா ஒரு போன் வாங்கி கொடுத்தாருடா, அதுல வந்து அது எஸ்எம்எஸ் வந்து டிங்கு டிங்குங்குது, எங்க அம்மா காதுல வச்சு அலோ அலோன்னு பேசிட்டு இருக்குன்னு பையன் கலாட்டா பண்ணுவான். எனக்கு இது எப்படி, இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லுவதில் என்ன பெருமை காண முடியும்னா, தெரியலன்னா கத்துக்கணும், தெரியலன்னா தெரிஞ்சுக்கணும். பையன்கிட்ட போய் கேளுங்க, அம்மா அதெல்லாம் உனக்கு புரியாதுமா, உனக்கு என்ன வேணும்னு சொல்ல நான் வேணா செஞ்சு தரேன், அதெல்லாம் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ண முடியாதுன்னு பையன் சொல்றான்னா அவனை பார்த்து சொல்லுங்க, டேய் உனக்கு ஏபிசிடியை நான் தான் சொல்லி கொடுத்தேன், அதுவே உனக்கு தெரியாம தான் இருந்தது ஒரு காலத்துல, ஞாபகம் இருக்கா? ஒன்னு ரெண்டு மூணுன்னு எழு எழுத தெரியுமா உனக்கு? உங்க ஸ்கூல் டீச்சர் உன்னை வாசல்ல நிறுத்தி முட்டி போட வச்சா எதுக்கு தெரியுமா? உனக்கு த்ரீ போட தெரியாது, நீ ஒன்னாம் கிளாஸ் முடிக்கிற மட்டும் உனக்கு த்ரீ போட வரல, நான் தான் உட்காந்து ஆறு மாசம் சொல்லி கொடுத்தேன் உனக்கு ஆல்பபெட்ஸையும் நம்பர்ஸையும். அப்ப நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன்ல, இப்ப நீ எனக்கு சொல்லி கொடு.
அப்போ உனக்கு புரியாதுன்னு நான் உன்னை விட்டுறல, இப்ப எனக்கு புரியாதுன்னு என்னை விட்டுறாது, சொல்லி கொடு. திரு இதுல அவமானமே இல்லை. முதல் தடவை கத்துக்கிட்டா நமக்கு புரியாதுதான். ஐயோ என்னெல்லாமோ சொல்றானே அப்பா, மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட்ன்றான், ஜிமெயில் ஐடின்றான், அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, கம்ப்யூட்டருக்கு உள்ள போறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, வெளியில வர்றதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, இத்தனை பாஸ்வேர்டை நினைவு வச்சுக்கிட்டு நான் என்னடா செய்ய முடியும்? ஒண்ணும் கஷ்டம் கிடையாது, ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. சமையல் அறையில் உங்களுடைய ஐம்புலன்களோடும் நீங்கள் வேலை செய்யல, அதை விடவா கஷ்டம்? ரசம் பொங்கி வர்றதை பார்த்து பார்த்து வாயில விட்டுக்கிட்டு இல்ல, ரசம் பொங்கி வர்றதை பார்த்து அதனுடைய ஸ்மெல்ல வச்சுக்கிட்டு உப்பு கம்மியா இருக்குன்னு சொல்ல தெரிந்த பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சுவையை வைத்து அல்ல, மனத்தை வைத்து அது சரியா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். அந்த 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 கடாயில வந்து வறுபடுகிற சத்தத்தை வச்சு இல்ல இது போராது, இன்னும் கொஞ்சம் அதை வறுக்கணும்னு சொல்லுகிற காதால சாப்பிட்டு பார்த்து இல்ல, காதில் கேட்கிற ஒலியை வைத்துக்கொண்டு அது எவ்வளவு சரியா அவ பார்க்க மாட்டா, வேலை வேலையில இருப்பா, வேற யாரோ வந்து அதை வ வதக்கிக்கிட்டு இருப்பாங்க. அம்மா போருமா இதுன்னு, போறாதே இன்னும் கொஞ்சம் வதங்கணும். எப்படி தெரியும் உனக்கு, நீ தான் பார்க்கலையே, அதை சத்தம் கேக்குது இல்ல, அந்த சத்தத்தை வச்சு சொல்ல முடியும். கண்ணால் பார்த்து சுவை சரியா இருக்கான்னு சொல்ல முடியும், வாயால் சுவைத்து சுவை சரியா இருக்கான்னு சொல்ல முடியும், நாசியால் முகர்ந்து சொல்ல முடியும், காதால கேட்டு சொல்ல முடியும், கையில ஒரு பருக்கை எடுத்து பார்த்தது வெந்திருக்கா வேகலையா தொடுகை உணர்ச்சி வைத்து சொல்ல முடியும். அப்போ ஐம்புலன்களையும் வைத்துக் கொண்டு உங்களால ஒரு சமையல் அறையில் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு வேள்வியையே செய்ய முடியும் என்று சொன்னால் டெக்னாலஜியை கத்துக்கிறது என்ன அப்படி பெரிய கஷ்டம்? கத்துக்கணும்ன்ற உறுதி இருக்கணும் சார், அவ்வளவுதான் சார். தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்ன்ற உறுதி இருக்கணும், அவ்வளவுதான். ரெண்டு தடவை கேளுங்க, ரெண்டு தடவை புரியலன்னா நாலு தடவை கேளுங்க, நாலு தடவை புரியலன்னா பத்து தடவை கேளுங்க. ஒரு உங்களுக்கு சில சமயம் அது அவமான மாதிரி தெரியும், ஐயோ எவ்வளவு தடவை கேக்குது என் பையன் என்ன எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவான், திரும்ப திரும்ப அவனை போய் கேட்கறத விட இந்த சனியனே வேண்டான்னு விட்டு தொலைச்சல. இல்ல, ஒரு சீன பழமொழியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது, ஒரு வகுப்பில் எழுந்திருந்து சந்தேகம் கேட்கிறவன் அந்த நேரத்தில் முட்டாள், சந்தேகம் கேட்காதவன் வாழ்நாள் முழுவதும் முட்டாள் என்று அந்த பழமொழி சொல்லுகிறது. தெரியாதது இருக்கு, ஒரு ஒரு விஷயம் தெரியலன்னு சொல்றதுல என்ன சார் பெரிய அவமானம்? அவன் அவன் எவ்வளவோ லஞ்சம் வாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சிறைக்கு போறாங்க, அதுல எல்லாம் இல்லாத அவமானமா இதுல வந்துட போகுது நமக்கு? என்ன பெரிய அவமானம்? Technology, see you you can't fight with technology. நீங்க வந்து மாமியாரோட சண்டை போடலாம், நீங்க வீட்டுக்கார அம்மாவோட சண்டை போடலாம், ஆபீஸ்ல பாஸோட சண்டை போடலாம், பிள்ளைங்களோட சண்டை போடலாம், யாரோட கூட சண்டை, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கூட சண்டை போட்டு ஒருவேளை ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம். டெக்னாலஜியோட சண்டை போட்டு யாரும் ஜெயிக்க முடியாது.
அதனால் adapting yourself to the changing world, அதுதான் நமக்கு தேவை. நான் ரொம்ப உறுதியா இருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், நான் ரொம்ப பெரிய ஆள், நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, இது எதுவும் நம்ம கூட வராது. நமக்கு கூட வருகிற ஒரே விஷயம், are you adaptable? உன்னால் உன்னை மாற்றிக்கொள்ள முடிகிறதா? இப்போ எவ்வளவோ வீட்டுல மா மாற்றம் தேவையா இருக்கிற பருவங்கள் வந்துகிட்டே இருக்கும். உறவுகளில் நம்ம எவ்வளவு மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் உறவுகளில் நம்ம பார்க்க வளர்ந்த பையன்தான் இதை வந்து ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் அதை ஜாகிரதையா செய்வாங்க. பையன் என்ன சொல்றான்றதை வச்சுக்கிட்டே அவன் என்ன சொல்ல வரான்றது அவங்களுக்கு தெரியும். அஞ்சு வயசுல பையன் அம்மாவை பார்த்து அம்மா I love யூமா அப்படின்னா அம்மா என்ன சொல்லுவார்? I love you too darling, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணா, I love you அப்படின்னு அம்மா பதில் சொல்லுவான். இந்த பையனே பதினஞ்சு வயசுல வந்து அம்மா I love யூமா, என்கிட்ட காசு இல்லை கேட்காது, என்கிட்ட இல்லவே இல்லை, நான் எதுவும் தர்றதாவும் இல்லை. பையனுக்கு இருபத்தி ஏழு வயசாச்சு, அவன் அம்மாவை பார்க்க வரான். அம்மா I love you so மச்மா. அந்த பொண்ணு சரியில்லைம்மா, எனக்கு நான் சொல்லிட்டேன் இப்பவே, நான் சொல்றதை நீ கேட்டா கேளு, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு சரி வர மாட்டா. இது சொன்னா பையனுக்கு இருபத்தேழு வயசுன்னு அர்த்தம். இப்ப பையனுக்கே ஒரு நாற்பது வயசாச்சு, அம்மாவை பார்க்க வரான், அப்படியே பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கான். அம்மா I love you so மச்மா. நான் தான் அப்பவே சொன்னேனடா அந்த பொண்ணு சரியில்லைன்னு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்கிட்ட இது குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு, அப்ப சொன்ன போல நீ கேட்கல, இப்ப வந்து உட்காந்து அழு அப்படின்னு பதில் சொல்லுவான். இப்ப அம்மாவுக்கே ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பையனுக்கு ஆயிருக்கும் அறுபது வயசுக்கு மேல. அவன் அம்மாவை பார்க்க வரான், அம்மா I love யூமா, நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன்ப்பா, உங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு, நான் எதுலயும் கையெழுத்து போட மாட்டேன். இப்ப அவன் அஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிச்சு ஒரே விஷயத்தை தான் சொன்னான், I love you, I love you, I love you. ஆனா ஒவ்வொரு முறை சொல்லுவதற்கும் வேறு வேறு பொருட்கள் உண்டு நண்பர்களே. அதுதான் உறவு, அது அப்படித்தான் இருக்கும். அதை பார்த்து கொண்டு கொதித்து கொதித்து நம்முடைய பிபியை ஏற்றி கொள்வதனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. அது அப்படித்தான் இருக்கும் என்று ஏற்றுக்கொண்டு நம்ம அடாப்டபிளா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இது பெரிய சுமைகளை நமக்கு தராது. ஓ, ஒரு நாள் கூட என்ன பார்த்து என்னம்மா இருமறியம்மான்னு கேட்டதே இல்லை. அவ இரும கூட இல்ல அப்படின்னா உடனே போய் ஐயோ சிக் என்னாச்சு என்னாச்சுன்னு பதறானே மனைவியை பார்த்துன்னா உறவுகள் அப்படித்தான் இருக்கும். நம்முடைய எதிர்பார்ப்புகளை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு நம்முடைய மனசை மலர்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். Be adaptable. நீங்க பத்து வயசுல பிள்ளைய நடத்தினா மதி முப்பது வயசுல உங்களால் நடத்த முடியாது, அவனும் உங்களை அப்படி நடத்த மாட்டான். கணவன் மனைவி உறவு என்பதும் பருவத்துக்கு பருவம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆரம்பத்துல அவ்வளவு பேசிக்கிட்டே இருப்பாங்க கணவனும் மனைவியும், பேச்சு பேச்சு பேச்சு, வற்றாத பேச்சு, சொல்லாமலே இருக்க முடியாது எந்த விஷயத்தையும் அந்த வீட்டுக்கார மாட்டேன். அவ அவங்களுக்கும் அப்படித்தான் எல்லாத்தையும் கணவன்ட்டு சொல்லணும். அவங்க அப்பா அம்மாவை பத்தி ஏதாவது குறை இருந்தா கூட அதை கணவன்ட்டு அவ சொல்லிட்டே இருப்பா. ஏன்னா அவன்கிட்ட சொல்லாம இருக்கவே முடியாது.
ஆனா ஒரு பருவத்துக்கு பிறகு அது கொஞ்சம் அப்படியே விலகும், அது லேசா விலகும். அவங்க அவர் பிஸி ஆயிடுவார், இந்த அம்மா பிஸி ஆயிடும், அவர் தொழில் வியாபாரம் ஃப்ரெண்ட்ஸு அது இது, இந்த அம்மாவுக்கு வந்து வீட்டு வேலைகள் இப்படி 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 அந்த கேப் கொஞ்சம் வந்துடும். அந்த அந்த கேப்பை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம குறைக்கணும்னு நினைக்க நினைக்க ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அந்த கேப் விரிஞ்சிக்கிட்டே போகும். ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் இருக்கிற போது கணவன் நினைப்பான், she is a stranger, எனக்கு இவ யாருமே தெரியாதுன்னு நினைப்பான், இவளை எனக்கு அறிமுகமே இல்லைன்னு கணவன் நினைப்பான். அப்படி விலகிட்டா போகும். ஆனா அவங்களுக்கே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிரளய காலத்தில் எறும்புகள் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுமோ அது மாதிரி உறவுகள் வேற எதுவும் இருக்காது. ஏன்னா அவங்களை விட பெரியவங்க எல்லாம் இப்ப இருக்க மாட்டாங்க. பிள்ளைகள் அவரவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது ஒருவரை ஒருவர் திரும்பவும் இவர்கள் பற்றி கொள்ளுவார்கள். இருபது வயசுல எப்படி ஆரம்பிச்சதோ அது திரும்பவும் அறுபது அறுபத்தஞ்சு வயசுல ஆஹ் ஒன்றாக இணையும். உறவுகளினுடைய டைமென்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். நாம தான் நம்மளை அடாப்டபிளா வச்சுக்கணும். நான் அன்னைக்கு இருந்த மாதிரியே தான் இருப்பேன், அதையே தான் எதிர்பார்ப்பேன்னாக்க உலகம் உங்களை விட்டு நடந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் பி அடாப்டபிள். எவ்வளவுக்கு எவ்வளவு மாற்றங்களை நாம் முந்தி செல்கிறோமோ அந்த அளவு மாற்றங்களோடு நம்மால் கை குலுக்க முடியும். உங்களுடைய தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட அதுதான் பதில். அதுக்கு இது மாறிக்கிட்டே தான் இருக்கு. இருபது வருஷம் முன்னாடி நீங்க வியாபாரம் செஞ்ச மாதிரி இப்ப செய்ய முடியாது. Everybody says you go digital. நாங்க எங்க அப்பா அப்படிதான் செஞ்சாரு, அதெல்லாம் மாத்துறதுக்கு வழக்கமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தா உலகம் உங்களை கடந்து எங்கேயோ போயிடும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது நண்பர்கள். இந்த காலத்தில் நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம் எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்தது. எல்லாம் கூட பரவாயில்லைங்க, பொருளாதாரம் கீழே போச்சு, அது எத்தனை மரணங்கள், எத்தனை மரணங்கள். என்னுடைய சன் டிவியில ஒவ்வொரு சாட்டர்டேவும் எங்க ப பழைய பட்டிமன்றம் எல்லாம் எடுத்து எடுத்து போடுவாங்க. இந்த ஃபுல்லா இந்த நாலு மாசமும் போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு பழம்பெரும் நடிகை எம் என் ராஜம் அம்மா அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து என் நம்பர் அவங்களுக்கு இல்லை, எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கி அந்த போனை அவங்களுக்கு போட்டு கொடுத்தது அவங்களுடைய கணவர் ஏ எல் ராகவன், பழம் பழம்பெரும் பாடகர். அவர் தான் அந்த போனை போட்டு கொடுத்தாரு. என்கிட்ட அவர் பேசினாரு, அம்மா உன் பேச்சுன்னா அப்படி உயிரை விடுவாமா ராஜம், உன்கிட்ட பேசணுங்கிறாமான்னு சொல்லி போனை கொடுத்தாரு. நான் பேசினேன். இது நடந்து முப்பது நாளுக்குள் கொரோனா நோய்க்கு ஏ எல் ராகவன் பலியானார்.
நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் யோசிச்சு பாருங்க. நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை மரணங்கள். இல்ல ரொம்ப வருத்தம் என்னன்னா, கல்யாணத்தை வந்து இப்பெல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டுல செய்ய முடியாது. லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படின்னு போட்டுறாங்க. நாமெல்லாம் காலையில இருந்தே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து கல்யாணத்தை பார்த்து இங்க இருந்தே அட்சதை போட வேண்டியதா, கம்ப்யூட்டர் மேல விழுற மாதிரி. அதுல சில பேர் வேற போடுறாங்க, when you come for live streaming for our wedding please wear a pink saree. ஏன்னா எல்லாரும் ஒரே கலர்ல வேற போட்டுக்கணுமா. இங்கே வீட்லயே உட்காந்து பாக்குற கழுதைக்கு பிங்க் சாரி என்ன வேண்டி இருக்கு? ஆண்களுக்கு கஷ்டம் இல்லை, சட்டையை மாத்தினா போறோம். நேற்றுக்கு ஒரு நிகழ்ச்சியில ஒரு பெரும் அரசு அலுவலர், யாரும் சொல்ல முடியாது, பெரிய அரசு அலுவலர், ரொம்ப பெரிய பதவியில இருக்கிறவர், அவர் வந்து நல்ல அழகான ஒரு பயங்கர இதெல்லாம் ஷர்ட் போட்டுட்டு துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு நிகழ்ச்சியில பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பாருங்க திடீர்னு தமிழ்தாய் வாழ்த்துன்னு அறிவிச்சிட்டாங்க. தமிழ்தாய் வாழ்த்துன்னு உடனே எந்திரிக்காம இருக்க முடியுமா? அப்படியே இருந்தாரு. பார்த்ததான் தெரியுது கீழே லுங்கி போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியேதான் வந்திருக்காரு நிகழ்ச்சிக்கு. ஆண்களுக்கு அந்த கஷ்டமே கிடையாது. பெண்களுக்கு பிங்க் சாரினா எப்படி அதையும் கட்டிக்கிட்டு வந்து உட்கார். இப்போ திருமணத்தை வந்து ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்ல பார்க்கலாம். ஆனா சொல்லவே வருத்தமா இருக்கு, நேரே போய் நிற்க வேண்டிய மரணங்களை கூட, அந்த ஃபியூனரலை கூட லைவ் ஸ்ட்ரீமிங் வழியாக பார்க்கிற அளவு வாழ்க்கை மாறி இருக்கிறது என்றால் இதை விட கடுமையான காலங்கள் இனிமேல் வாழ்க்கையில என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. நம்முடைய சம்பிரதாயங்களில் ஆஹ் மரணத்துக்குன்னு போயெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சொல்றாங்களோ இல்லையோ, நாம போயிடணும். கிட்ட போய் அவங்களோட ஆஹ் கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு வார்த்தை, ஒரு சொட்டு கண்ணீர், எதுவும் சொல்லணும்னு கூட இல்லை, நம்ம போனோன்றதே அந்த பிரிவு என்கிற துயரில இருக்கிற நெஞ்சத்துக்கு ஒரு சின்ன ஆறுதலை தரும். அது கூட செய்ய முடியாதபடி காலம் நம்மை இப்படி வாட வைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் நினைக்க வேண்டியது ஒன்றுதான், மறக்கக்கூடாதது ஒன்றுதான். நமக்கு என்ன பிரச்சனைனா, இப்ப கற்றுக்கொண்ட பாடங்களை அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் ஓடுகிற ஓட்டத்தில் மறந்து விடுவோம். நாம் அப்படித்தான். We never learn from history. அதுதான் ஒரு ஆங்கில கவிஞன் சொன்னான், those who forget history are condemned to repeat it என்று சொன்னான். நீ வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் திரும்ப அதையே வாழுமாறு சபிக்கப்படுவாய் என்று அவன் சொன்னான். ரொம்ப கடுமையான வார்த்தை, ஆனால் அதுதான் உண்மை. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மாபெரும் பாடம், நமக்கு அருகிலே இருக்கிற நம்முடைய உறவுகளை விட, குடும்பத்தை விட எதுவுமே பெரிதில்லை என்கிற ஒரு ஒரு அழகான பாடத்தை இது நம்ம இந்த காலம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நாம் தேடி ஓடிய எத்தனையோ விஷயங்களை விட பக்கத்திலே இருக்கிற குடும்பத்தினரினுடைய கையை பற்றி கொண்டு அவர்களினுடைய ஆரோக்கியம், அவங்க நல்லா இருக்காங்கன்ற ஒரு நெஞ்சுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை, இதை தவிர வாழ்க்கையில் எதுவும் பெரிதில்லை என்ற பெரும் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதை நாம் மறக்காமல் இருக்க கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் செய்யட்டும்.
இதுதான் இருக்கிறதுலே பெரிய பாடம். நான் சொன்னேன், எனக்கு டிப்ரெசிங் டேஸ் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஒவ்வொரு நாள் ரொம்ப மோசமா இருக்கும். என்ன செஞ்சாலும் சரியா வராது. அன்னைக்கு அன்னைக்கு ஒரு உப்புமா வச்சா கூட சரியா வராது. அன்னைக்குன்னு பார்த்து எல்லாம் ரிப்பேர் ஆகும். டிவி ரிப்பேர் ஆகும், அது ரிப்பேர் ஆகும், இது சரியா இருக்காது. வீட்டுல பெரியவங்க யாராவது உடம்பு சரியில்லாமாங்க, பிள்ளைங்க வந்து அவங்க நினைச்சது ஏதோ ஒண்ணு கிடைக்கும். சில நாட்கள் அப்படி ரொம்ப மோசமா இருக்கும், எல்லாமே தப்பா போய்கிட்டே இருக்கும். இந்த நாள் முடியாதா, அடுத்த நாள் விடியாதா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி நாட்கள்ல நான் செய்கிற ஒரு விஷயம், அதை உங்களோட ஷேர் பண்ணிட்டு அதோட நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, if you have a very bad day, you can do many things. You can just blame. எல்லாரையும் திட்டலாம், கண்ணா பின்னா அத்தனை பேரையும் திட்டலாம், ஒன்னாலதான் ஒன்னாலதான் ஒன்னாலதான், எல்லாரோடையும் சண்டை போடலாம். எதுவும் மாறாது. தப்பா போனது தப்பா போனதுதான். ஆனா அதை செய்வதை விட அந்த ஒரு நாளில் என்றைக்கோ வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்த யாரோ ஒருவருக்கு நாம ஃபோன் பண்ணி, நீங்க பத்து வருஷம் முன்னாடி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா, எனக்கு திடீர்னு அதை நினைச்சுக்கிட்டேன், அதுக்கு நன்றி சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பாருங்களேன். Gratitude is a great healer. நன்றி பாராட்டுதல் நன்றி சொல்றவங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தருகிறதோ அதை விட அந்த நன்றி சொல்லப்பட்டவர்களுக்கு தருகிற மகிழ்ச்சியை விட நன்றி சொல்லுகிறவர்களுக்கு அதிக மகிழ்ச்சியை அது தரும். It's a great healer. அப்போ நமக்கே ஒரு நம்பிக்கை வருது. அவங்க யார் யாரோ உதவி பண்ணாங்க இல்ல. வயதாக வயதாக நாம் தெரிந்து கொள்கிற ஒரு பெரிய விஷயம், நாம் பெறுவதை நாம் பெறுகிறோம், கொடுக்கிறோம். சில பேரிடமிருந்து பெறுகிறோம், சில பேருக்கு கொடுக்கிறோம். நாம் கொடுப்பது எப்பவுமே கம்மியா தான் இருக்கு, பெற்றதுதான் அதிகமாக இருக்கிறது. வாழ்க்கை என்ற பெரும் பயணத்தில் யார் யாரோ போகிற போக்கில் நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் யாரையோ தேடி பிடித்து நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்ற போது, என்ன திடீர்னு இவ்வளவு நாள் கழிச்சு நீங்க சொல்ற, எனக்கே மறந்து போயிருச்சு, அது நீங்க சொன்னாதான் ஞாபகம் வருது, இவ்வளவு நாள் கழிச்சு என்ன வச்சுக்கிட்டு சொன்னீங்களேன்னு அவங்க சொல்ற அந்த வார்த்தையை கேட்கிற போது நமக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது வாழ்க்கையில. இந்த நாள் மோசமா இருக்கலாம், ஆனா இந்த வாழ்க்கையே மோசமா இருக்காது. ஏன்னா நான் தடுமாறி நின்ற பொழுதுகளை எத்தனையோ பேர் உதவி செய்திருக்கிறார். ஒருவருக்கு நாம் நன்றி சொல்லுகிற போது இன்னொருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் நமக்குள்ளே எழுகிறது. யாரோ ஒருவரனுடைய கருணையால் நாம் வளர்ந்தோம். நாம் இன்னொருவருக்கு உதவி செய்ய முடியும் என்றால், ஒரு ஒற்றை விரலை நீட்ட முடியும் என்றால் ஏன் நீட்டக்கூடாது என்ற எண்ணம் வருகிறது. அந்த நாளே பியூட்டிஃபுல்லா அழகா மாறிடுறது. கிராட்டிடியூடுன்றது இருக்கு பாருங்க. யாருக்கு வேணா சொல்லலாம். உங்க அம்மாவுக்கு சொல்லுங்க, உங்க மனைவிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு எப்போ உதவி செய்த நண்பருக்கு சொல்லுங்க, ரோட்டரியில முதல் முதல்ல உங்களை இணைச்சு நீங்க இங்க வாங்கன்னு சொன்ன யாரோ ஒரு ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்க, யாருக்கு வேணா இருக்கலாம்.
ஆனா நன்றி என்பதை பகிர்கிற போது அந்த நாளே அதனுடைய அத்தனை சுமைகளையும் உதறிவிட்டு அழகாக புத்தி புதிதாக மலர்ந்த பூ போல அந்த நாள் அழகாக மாறுகிறது.
எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை.
கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்துக் கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்துக் கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்துக் கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. எதிர்தா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் முயூவ விளக்க உரை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்துக் கொள்ளவல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளை வர இருப்பதை முன்னதாக அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்க வரும் துன்பமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. வருமுன் அறிந்து காத்துக்கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது.